திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 582, அதிகாரம் ஒற்றாடல். ராமபிரான் வானரப் படைகளுடன் இலங்கை மீது படையெடுத்து வந்திருப்பதை அறிந்த ராவணன் தனது மாளிகையின் உச்சி மீது ஏறி பார்த்தான். அளவற்ற வானர சேனைகளை கண்டதும் அளவு கடந்த கோபம் கொண்டான். உடனே சார்த்தூலன் என்ற ஒற்றனை அழைத்து வானரப்படைகளை வேவு பார்த்து விட்டு வர அனுப்பினான். ஒற்றன் உடனே புறப்பட்டு இலங்கை முழுவதும் சுற்றி வேவு பார்த்துவிட்டு திரும்பி வந்தான். ராவணனை வணங்கி நின்ற ஒற்றன் சார்த்தூலனிடம், நீ எதிரியின் படைகளை கண்காணித்த வகையில் தெரிந்து கொண்ட விவரங்களை விவரமாகச் சொல் என்றான். உடனே அந்த ஒற்றன், மன்னா, வானரப்படைகள் நகரின் எல்லா வயல்களிலும் அணிவகுத்து நிற்கின்றன. இலங்கையின் மேற்கு புற வாயிலில் அனுமன் தலைமையில் 70 வெள்ளம் சேனைகள் இருக்கின்றன. அதில் 17 வெள்ளம் சேனைகள் போருக்கு தயார் நிலையில் இருக்கின்றன. வாலியின் மைந்தன் அங்கதன் 17 வெள்ளம் வானரப்படையுடன் இலங்கையின் தெற்கு வாயிலில் போருக்கு தயாராக படைகளை அணிவகுத்து நிற்கிறான். நீலன் எனும் படைத்தலைவன் அதே 17 வெள்ளம் படையோடு கிழக்கு வாயிலில் நகருக்குள் புகுவதற்கு தயார் நிலையில் நிற்கிறான். வானரப் படைகளுக்கு தேவைப்படும் உணவு, காய், கனி, கிழங்கு முதலியன கொண்டு வந்து தொடர்ந்து கொடுப்பதற்கு 2 வெள்ளம் சேனைகளை பல திசைகளுக்கும் அனுப்பப்பட்டுள்ளன. உனது தம்பி விபீஷணனை அடிக்கடி இலங்கை நகரின் எல்லா வாயில்களுக்கும் சென்று போரின் தன்மையை கண்காணிக்கும்படி ராமன் நியமித்துள்ளான். ராமனும் அவரது தம்பி லக்குமனும் இலங்கை நகரின் வடக்கு வாயிலில் போரைத் தொடங்க ஆயத்தமாக நிற்கிறார்கள். இவைதான் ராமனின் போர்முனை ஏற்பாடுகள் என்று அந்த ஒற்றன் தான் அறிந்து வந்ததை விவரித்து கூறினான். ஒற்றன் கூறியதை கேட்ட ராவணன் தனது பெரும் படைகளை அதற்கேற்ற வகையில் பிரித்து ஒவ்வொரு வாயிலுக்கும் அனுப்பி போருக்கான ஆயத்தங்களை தொடங்கினான். பகைவர், நண்பர், நடுநிலையாளர் என எல்லாரிடத்திலும் நிகழ்வன எல்லாவற்றையும் ஒற்றர் மூலம் விரைந்து அறிதல் அரசனுக்குரிய தொழிலாகும் என்பதை எல்லாருக்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். நடப்பவற்றை அறிவது ஒற்று, தீது நடவாமல் தடுப்பதுவே நாட்டுப்பற்று.